வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் corn ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது நான் எப்படி செஞ்சேங்கிற பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மக்காச்சோளம் ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மக்காச்சோளம் எடுத்து அதை இட்லி சட்டியில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இட்லி சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் அடியில் தண்ணி ஊற்றி மேலே தட்டு போட்டிருக்கு. அது மேலே அந்த கார்னை வச்சுருக்கேன். இதை வேக விட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் போல் வெந்திருக்கும், போதும், ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக வந்திருக்கு. சூடாகட்டும். இதை இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இனி இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். கொஞ்சோண்டு உப்பு ஃபஸ்ட்டில் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்து. கொஞ்சம் மிளகாய் பொடி சின்ன ஸ்பூனுக்கு அரை டீஸ்பூன் போல் போடுறேன். கொஞ்சமாக மிளகு பொடி கால் டீஸ்பூன் அளவு. கால் டீஸ்பூன் அளவில் கொஞ்சம் எலுமிச்சஞ்சாறு சேர்த்துக்கலாம். இதோட தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சேர்க்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்ல மசாலா படும்படியாக நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. நீங்கள் உங்கள் தேவைக்கு உப்பு காரம்லாம் பார்த்து போட்டுக்கோங்க. இது இப்போது ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சுருக்கேன், சூடாகிட்டு இருக்கு. பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ தோசைக்கல்லில் ஒரு ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம், சின்ன ஸ்பூனுக்கு. கல்லில் எல்லா பக்கமும் வர மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். தீயும் கம்மியாக எரியட்டும், சிம்மிலே வச்சுட்டா போதும். இப்போ நம்ம ஒவ்வொரு பீஸாக அதில் எடுத்து வைக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் ஆயிருக்கு. இதை திருப்பி போடலாம். சிம்மிலே தான் வச்சு சூடு பண்ணணும். மறுபடியும் ஒரு நிமிஷம் இருக்கட்டும், திருப்பி பார்த்துடலாம். வந்தது போதும், எடுத்துடலாம். இந்த மக்காச்சோளத்தை வச்சு சூப்பராக இது மாதிரி ரெடி பண்ணிட்டோம். சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரத்தில் செய்திடலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சத்தானது கூட நம்ம வீட்டில் சீக்கிரமாக செஞ்சு கொடுக்கலாம், குழந்தைகளுக்கும் நம்மளும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. God bless you.